புது கல்யாண மாப்பிள்ளைக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ambani மகன்தான், ஆனா இதுதான் மெயின். இந்திய நாட்டிலே பணக்காரர்களின் லிஸ்டில் டாப் இடத்தில், அதாவது முதல் இடத்தில் இருப்பவர் mukesh ambani. இவர் உலக அளவில் உள்ள பணக்காரர் லிஸ்டில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். நம் நாட்டை பொறுத்தவரையில் பெரும்பாலான நிறுவனங்களை முகேஷ் அம்பானியின் குடும்பம்தான் எடுத்து நடத்துகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட முகேஷ் அம்பானியின் மூன்றாவது மகனான ஆனந்த் அம்பானிக்கு திருமணம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் சினிமா, திரை உலக பிரபலங்கள், Kollywood மற்றும் பாலிவுட், டோலிவுட் என அனைத்து திரை பிரபலங்களும் அழைத்து பிரம்மாண்டத்திலும் பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்தி முடித்தார் mukesh ambani. இந்த திருமணத்தில் சினிமா பிரபலங்கள் மட்டுமின்றி அரசியல் பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி ஆனந்த் அம்பானியின் திருமணம் மட்டுமே பல மாதங்களாக கொண்டாடப்பட்டது. திருமணத்திற்கு முன்பாகவே பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதோடு திருமணத்தின் முன் கொண்டாட்டங்களும் பலவிதமான முறையில் பல முறை கொண்டாடப்பட்டன. மேலும் திருமணத்திற்கு முந்தைய வாரங்கள் மற்றும் திருமணத்தன்று, அதனைத் தொடர்ந்து திருமணத்திற்கு பின் நடந்த நிகழ்ச்சிகள் என ஒட்டுமொத்தமாக mukesh ambani குடும்பம் ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்காக ஆயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக திருமணத்தின் ஒரு நிகழ்வாக கிட்டத்தட்ட ஐம்பது ஜோடிகளுக்கு இலவசமாக mukesh ambani குடும்பம் திருமணம் செய்து வைத்தது. அந்த ஐம்பது ஜோடிகளுக்குமே சிறப்பான முறையில் திருமணம் செய்ததோடு தங்கம் மற்றும் வெள்ளி போன்றவற்றையும் பரிசுகளாக கொடுத்துள்ளனர். அதோடு ரொக்கமாகவும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மளிகை பொருட்களையும் mukesh ambani குடும்பம் வாங்கி கொடுத்துள்ளதாக செய்திகள் வெளியானது. இப்படி தன் மகனின் திருமணத்தை மிக சிறப்பாக கொண்டாடி தீர்த்த mukesh ambani குடும்பம் திருமணத்தில் செலவழித்ததை ஒரே மாதத்தில் சம்பாதித்து விடுவார்கள் என்ற வகையிலான பேச்சுக்களும் சமூக வலைத்தளங்களில் உலா வந்தது. அது மட்டும் இன்றி பிறந்தால் இப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கான குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்ற பேச்சுக்களும் உலா வந்தது. இந்த நிலையில் முகேஷ் அம்பானியின் மகள் மற்றும் மகன் இருவருக்கும் சம்பளம் வழங்கப்படுவதில்லை என்று கூறப்படுகின்றன. அதாவது கோட்டீஸ்வரரான முகேஷ் அம்பானியின் வாரிசுகள் ஒவ்வொருவருமே ரிலையன்ஸ் குடும்பத்தை சேர்ந்த நிறுவனங்கள் ஒவ்வொன்றில் இயக்குநராக பணியாற்றி வருகின்றனர். மேலும் முகேஷ் அம்பானியின் மகள் ஈஷா, மகன்களான ஆகாஷ் மற்றும் ஆனந்த் ரிலையன்ஸ் குழு நிறுவனங்களின் நிர்வாக குழுக்களிலும் உறுப்பினராக உள்ளனர். பொதுவாக ஒரு நிர்வாகத்தின் முக்கிய குழுவின் உறுப்பினர்களாக இருக்கும் இவர்கள் நிறுவனத்தின் முக்கிய முடிவுகளிலும் இடம்பெற்று இருப்பார்கள். அதனால் அவர்களுக்கு பெரிய தொகை சம்பளமாக வழங்கப்படும். ஆனால் அம்பானியின் வாரிசுகளுக்கு சம்பளம் என்பது கிடையாது என்றும் சலுகைகள் மற்றும் கமிஷன் மட்டுமே அவர்களுக்கு வழங்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
அதாவது நிர்வாக குழுவில் உறுப்பினர்களாக உள்ள அம்பானியின் வாரிசுகளுக்கு நிர்வாக குழுவின் ஒவ்வொரு கூட்டத்திலும் பங்கேற்பதற்கு தலா ஆறு லட்சம் ரூபாயும் கம்பெனியின் லாபத்தை பொறுத்து ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ரூபாய் இரண்டு கோடி வரையிலும் கமிஷன் வழங்கப்படுகிறதாம். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து முகேஷ் அம்பானியின் தனது நிறுவனத்தில் இருந்து தனக்கு கிடைக்கும் லாபத்தை பதினைந்து கோடிக்கு வரையறுத்து கொண்டதைப் போல தற்போது அவரின் வாரிசுகளுக்கும் சம்பளத்திற்கு பதிலாக கமிஷன் மட்டுமே வழங்கப்படுகிறது என்ற செய்தி வெளியாகி உள்ளது. இது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளன.